சுட சுட 10 சுட்டு வச்சாலும் பத்தாது, வேணும் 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 அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரவா ஊத்தாப்பம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு 2 கப் ரவை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப் அளவு தயிர், புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க, பேக்கிங் சோடா, கொஞ்சமாக பெருஞ்சீரக விதைகள் எல்லாம் சேர்த்துட்டு இதை கலந்து அரை மணிக்கூர் ஓரமாக வச்சுக்கோங்க. அரை மணிக்கூருக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லாவே பேஸ்ட் அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் பக்குவம். இதுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க தோசை மாவு பதத்துக்கு. இதை வந்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சா? இது கூடவே க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஆனியன் சேர்த்துக்கோங்க பொடியாக நறுக்கி, சில்லி ஃப்ளெக்ஸு, கூடவே ஆர்கானோ எல்லாமே சேர்த்துட்டு நல்லாவே கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலக்க பிடிச்சிட்டுருச்சா? இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சா நம்ம மாவு ரெடி. இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றி மூடி வச்சு வேக வச்சு எடுத்தால் பாருங்கள், ஒன் சைடு தான் வந்திருக்கு. அப்போ மாற்றி போடணும்ல, மாற்றி போட்டு வேக வச்சு எடுத்து பாருங்கள், நம்மளோட சுட சுட சூடான ரவா ஊத்தாப்பம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்டும் பண்ணுங்கம்மா. So thank you.